ஸ்ரீ அஷ்டோ நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைய தலைப்பு வைநாசிக நட்சத்திரத்தை பற்றி இன்றைக்கி பதிவில் பார்க்க போகிறோம். வைநாசிக அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு நட்சத்திரத்திற்கு ஆகாத நட்சத்திரம், ஒரு துன்பத்தை மரணத்துக்கு நிகரான கண்டத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாக ஒரு நட்சத்திரம் வரும். அந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் இது நீங்கள் காலண்டர்லேயே பார்த்துக்கலாம். அந்த நாட்களில் வந்து மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமாக சுபகாரியங்கள் செய்வதை தவிர்க்கணும். கோர்ட் கேஸு, வம்பு வழக்கு, அடிதடி இந்த மாதிரியெல்லாம் அந்த நாட்களை வந்து வரக்கூடிய நாளாக அன்னைக்கு உள்ள நாள் அமையும். அப்போ அதுக்கு நீங்கள் வந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். அதுக்குண்டான நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு அஸ்வினியை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரத்துக்கு வைநாசிகம் நட்சத்திரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருவோணம். இப்போ அஸ்வினி நட்சத்திரக்காரங்க திருவோண நட்சத்திரம் வார அன்னைக்கு வந்து மிக மிக கவனமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். யார்கிட்டையும் வம்பு வழக்கு வந்தாலுமே இவங்க வந்து கொஞ்சம் பொறுமையாக போகிறது மிக மிக நல்லது. ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க வைநாசி நட்சத்திரம் தெரியணும் அப்படின்னா நீங்கள் இந்த யூடியூப்புக்கு கீழேயே வந்து உங்கள் நட்சத்திரத்தை சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு கீழேயே நான் வந்து உங்களுக்கு எந்த நட்சத்திரம் ஆகாது, எது உங்களுக்கு வைநாசிகமாக வருது அப்படிங்கிறத நான் வந்து பதிவிடுறேன். நன்றி, வணக்கம்.